ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு, சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் ஆறாம் அத்தியாயத்தின் சுருக்கம். அம்பரீஷ மகாராஜனின் வம்சத்தினரை பற்றி விவரித்த பின்னர் சசாதன் முதல் மாந்தாதா வரையுள்ள எல்லா அரசர்களையும் சுகதேவ கோஸ்வாமி விவரித்தார். மேலும் சபரி முனிவர் எப்படி மாந்தாதா மகாராஜனின் ராஜகுமாரிகளை மணந்தார் என்பதையும் அவர் விவரித்து கூறினார். அம்பரீஷ மகாராஜனுக்கு விரூபன், கேதுமான், சம்பு என்ற மூன்று மகன்கள் இருந்தனர். விரூபனின் மகன் பிருதஸ்வ பிருததஸ்வன். அவரது மகன் ரதீதரன். ரதீதரனுக்கு புத்திரபாக்கியம் இல்லை. எனவே அங்கிர மாமுனிவரின் உதவியை அவர் நாடியதால் அவரும் ரதீதரனுடைய மனைவியின் மூலமாக சில மகன்களை பெற்றார். இந்த மகன்கள் அங்கிரர் மற்றும் ரதீதரன் ஆகியோரின் வம்சத்தினர் ஆயினர். மனுபுத்திரரான இக்ஷ்வாகு மகாராஜனுக்கு நூறு மகன்கள் இருந்தனர். அவர்களுள் விகுக்ஷி, நிம் மற்றும் தண்டகன் ஆகியோர் மூத்தவர்கள் ஆவார்கள். இக்ஷ்வாகு மகாராஜனின் மகன்கள் உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு அரசர்கள் ஆனார்கள். இந்த மகன்களுள் ஒருவரான விகுக்ஷி யாக விதிமுறைகளை மீறியதால் ராஜ்யத்திலிருந்து விரட்டப்பட்டார். இக்ஷ்வாகு மகாராஜன் தன் யோக சக்தியாலும் வசிஷ்டரின் கருணையாலும் தன் பௌதிக உடலை விட்ட பின்னர் முக்தியடைந்தார். இக்ஷ்வாகு மகாராஜன் இறந்ததும் அவரது மகனான விகுக்ஷி திரும்பி வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றார். பல வகையான யாகங்களை செய்து பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை அவர் திருப்திப்படுத்தினார். இந்த விகுக்ஷி பிறகு சசாதன் என்று புகழப்பட்டார். விகுக்ஷியின் மகன் தேவர்களுக்கு உதவியாக அசுரர்களுடன் போரிட்டார். இந்த சேவையினால் அவர் புரஞ்சயன், இந்திரவாகன் மற்றும் குகுஸ்தன் என்றெல்லாம் புகழப்பட்டார். புரஞ்சயனின் மகன் அனேனன். அவரது மகன் பிருது. பிருதுவின் மகன் விஸ்வகந்தி. விஸ்வகந்தியின் மகன் சந்திரன். சந்திரனின் மகன் யுவானஸ்வன். அவரது மகன் சிராவஸ்தன். இவரது மகனான குவலயாஸ்வன் துந்து என்ற அசுரனை கொன்றதால் துந்துமாறன், அதாவது துந்துவை கொன்றவன் என்று புகழப்பட்டார். துந்துமாறனுக்கு திருடாஸ்வன், கபிலாஸ்வன் மற்றும் பத்ராஸ்வன் என்ற மகன்கள் இருந்தனர். அவருக்கு ஆயிரக்கணக்கான மற்ற மகன்களும் இருந்தார்கள். ஆனால் துந்துவிடமிருந்து வந்த தீக்கு அவர்கள் இரையாகினர். திருடாஸ்வனின் மகன் ஹர்ஷவான். ஹர்ஷஸ்வனின் மகன் நிகும்பன், நிகும்பனின் மகன் பகுலாஸ்வன், பகுலாஸ்வனின் மகன் கிருஷாஸ்வன், கிருஷாஸ்வனின் மகன் சேனஹித், சேனஜித்தின் மகன் யுவனாஸ்வன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் ஆறாம் அத்தியாயத்தினுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.